எத்தனை குற்றம் இருந்தாலும் என் தாயி செல்லமுத்து மாரியம்மனாக ஆயாலும் சக்தினி பங்குனி மாதத்திலே அழகான பிரகாசமா ஜொலிக்கிறம்மா. பவனி வரும் வேலையம்மா கந்தாங்க சீலை கட்டி என் தாயி முத்தாக வடிவெடுத்து அம்மா முத்துக்கு சொந்தக்காரி நாடார வம்சமெல்லாம் நாளைய நாயகி அம்மா. அம்மா நந்தவன தோப்புக்குள்ள நாகமா வட்டமிட்டு அறுபது அடி புத்துக்குள்ள எழுபது அடி நாகம் கொண்டா வேப்பலைக்கு சொந்தக்காரி வினத்திற்க வாரும் அம்மா. இந்த வேப்பலைக்கு உள்ளிருக்கும் வினத்திற்கு வித்தக்காரி அம்மா அடியேன அடிமிழந்து அங்கங்க கோவிலாகி உலகமெல்லாம் காக்க வந்த உத்தமை செல்லமுத்து மாரி ஓங்கார ரூபமான ஒய்யாரம் நான் அழைக்க என்னை பெத்தெடுத்த உமையவரே பத்தினிய வாரும் அம்மா. அக்கினி குலத்திலே அகிலமெல்லாம் ஆள வந்த நெருப்புக்கு சொந்தக்காரி நித்திய கல்யாண வாரும் அம்மா. மஞ்சள குங்குமோடு மகராசி நான் அழைக்க மஞ்சமும் குங்குமோடு மகராசி உன்னை நான் அழைக்க அந்த மஞ்சளுக்கும் குடிக்காரி மக்களை காக்க வாரும் அம்மா. அந்த மஞ்சளுக்குள் குடியிருக்கும் மக்களை காக்க வாரும் அம்மா. குங்குமத்தால் குடியிருக்கும் என் குலங்காக்க வாரும் அம்மா. அகத்திலே முன்பிறந்த உலகெல்லாம் சக்தி அம்மா. ஆதி ஜோதியா அகிலமெல்லாம் கொண்டாடி அம்மா திரிசூல காரணி திகமெல்லாம் சிங்காரணி சிம்ம ரதமேறி சீறி வர நாகக்கண்ணி கண்ணிரண்டு சிவசிவக்க காதோறும் கருமணியும் அம்மா வேறான வம்சமெல்லாம் வெட்டங்க காட்டிடுவா. அம்மா அஞ்சி தல நாகம் கொண்டு என் தாயை கொஞ்ச விளையாடி வர ஏழு தல நாகம் கொண்டு எழுந்து விளையாடி வர அம்மா பாரா வம்சமெல்லாம் பத்தினிய துதி பெற்று அம்மா நாகமா வட்டமிட்டு நடனமாடி வந்த நாயகி பெண்ணாக வட்டமிட்டு சேர்ந்து விளையாடி வர கண்ணாக வட்டமிட்டு கண்டாங்கு சேலை கட்டி மேலே நாகம் கொண்டு மனக்குளிர வாரும் அம்மா. மேலே நாகம் கொண்டு தோழறி போகிறம்மா. எங்க அழகான செல்லமுத்து மாரியன்னா அழகான என் செல்லமுத்து மாரியம்மா பேரும் புகழோடு சீர சிறப்போடு என்றும் பதினாறு பெற்று பேரால வந்தவனே உலகால உமையவளே ஓங்கார் தெரியுமா? ஆதி சக்தியா முத்து மாரி என் செல்லமுத்து நாக வட்டமிட்டு அடி வரும் ஆதிசக்தி அம்மா வேப்பிலைக்கு சொந்த செல்ல முத்து மாரியம்மா செல்ல மலையாள தேசம் எல்லாம் நீ இந்த செல்லமுத்து புறத்திலே அம்மா புதூர் வீதிக்குள்ளே ஆடுதம்மா பூவால கரகமம்மா. கண்ணனூர் மேடையில வேம்பு பிறந்தம்மா. விஜயநகர உனக்கு சூளம் பிறந்தம்மா. என் உமையவளை மாறுமம்மா. பிரம்பு பிறந்தம்மா. என் கை பிறந்தம்மா. உத்திராட்சி பூமியிலே இந்த எனக்கு உனக்கு மூன்று கரகமம்மா. முத்தான பொற்கர கரகத்திலே பிறந்தவளை என் தாயே கண்டாங்கி சேலை கட்டி பொன் உன் பாதம் நான் சரணம் சொல்லி என் பெத்தெடுத்து மாதானான உன் பாதம் தொட்டும் கரங்க நான் அழைக்க. அம்மா எப்படி தெரியுமா?